ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பத்தியால் யான் உன்னை பல காலும், பத்தியால் யான் உன்னை பல காலும் பற்றியே மாதிரு புகழ் பாடி. பத்தியால் யான் உன்னை பல காலும் பத்தியே மா திருப்புகழ் பாடி. முத்தனா மாறனை பெருவாழ்வில், முத்தனா மாறனை பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே, முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமதான சர்க்குணநேய, உத்தமதான சர்க்குணநேய ஒப்பிலா மாமணி கிரிவாச வித்தகா ஞான சத்தினி பாத, வித்தகா ஞான சத்தினி பாத வெற்றி வேலாயுத பெருமாளே. வித்தகா ஞான சத்தினி பாத வெற்றி வேலாயுத பெருமாளே. முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே, முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே வேலாயுத பெருமாளே.
பாடல் எண் அறுநூத்தி எழுபத்தி மூன்று. பக்தியால் யான் உனை. இரத்னகிரி திருப்புகழ். ரத்னகிரி ஐயர்மலை, சிவாயமலை, வாட்போக்கி, சிவதைப்பதி, அரதனாச்சலம், சிவாயம், மணிகிரி, மாணிக்கமலை, ரத்னவெற்பு என்று பல்வேறு பெயர்கள் உடைய தலம். ஆயிரத்தி பதினேழு படிகள் கொண்ட மலைக்கோவிலில் இறைவன் ரத்னகிரீஸ்வரர், அம்பிகை சுரும்பார் குழலி. ஆறுமுகப் பெருமான் பன்னிரு கரங்களுடன் மயில் மீது அமர்ந்த திருக்கோலம். இருபுறமும் தேவியர் சூழ காட்சியளிக்கிறார். குளித்தலையிலிருந்து மணப்பாறை செல்லும் வழியில் இத்தலம் உள்ளது. அப்பர் பாடிய திருத்தலம். பக்தியால் யான் உனை பலகாலும், பக்தி பூண்டு நான் உன்னை பலகாலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி, எப்பொழுதும் பற்றி உள்ளத்திலே தியானித்து சிறந்த உனது திருப்புகழைப் பாடி, முத்தன் ஆமாறு எனை பெருவாழ்வின், முத்தனாகுமாறு மோட்ச நிலை ஞான நிலை பெற்றவனாகுமாறு என்னை பெருவாழ்வாகிய முக்தியே சேர்வதற்கருள்வாயே, முக்தி நிலையிலே சேர்வதற்கு நான் முக்தி நிலையை அடைய அருள் புரிவாயாக. உத்தமா உத்தமனே, தான சத்குணர் நேயா ஈகை குணமுள்ள நற்குணத்தவர்களுக்கு நேசனே, அல்லது உத்தம ஆதான சகுணர் நேயா உத்தம குணங்கள் சேர்ந்துள்ள சற்குணர்களுக்கு நேசனே. ஆதானம் என்றால் வைக்கை பற்றுகை. ஒப்பிலா மா மணி கிரிவாசா ஒப்பு இல்லாத நிகர் இல்லாத சிறந்த மணிகிரி ரத்தனகிரி வாசனே. வித்தகா ஞான சத்தினி பாதா வித்தகா ஞானியே ஞான பக்குவம் அடைந்தவர்க்கு அனுகிரக சக்தியாய் பதிகின்றவனே. வெற்றி வேலாயுதப் பெருமாளே வெற்றி வேலாயுதத்தை ஏந்தும் பெருமாளே முக்தி நிலையில் சேர்வதற்கு அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் பவ. ஓம் சரவண பவ.